முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். 2025 ஜனவரி தொடங்கியதுமே, அதாவது மிகப்பெரிய அளவில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. இதனால் மிகவும் உஷாராக இருக்க வேண்டிய ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். 2025 ஜனவரி தொடங்கியதுமே மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள், இதில் உங்களது ராசி இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலேயே இரண்டு முக்கிய கிரகங்கள் ஒன்றிணைந்து பயணிக்க இருக்கிறது. அதுவும் இரண்டு பகை கிரகங்களின் சேர்க்கை நிகழ இருக்கிறது. அதாவது கிரகங்களின் தலைவனான சூரியனும் நீதிமான் அதாவது சனி பகவானும் 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் ஒன்றிணைந்து இருவரும் சேர்ந்து கும்ப ராசியில் பயணிக்க உள்ளனர். இந்த இரண்டு கிரகங்களும் என்னதான் தந்தை மகன் உறவை கொண்டு இருந்தாலும் பகை கிரகங்களாகும். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கையின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் சிலருக்கு பெரிய இழப்புகளை ஏற்படுத்துவதாக இருக்கலாம். இப்போது 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் நிகழும் சனி சூரிய சேர்க்கையால் எந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் காண்போம். உங்கள் ராசி இதில் இருக்கிறதா என்பதை நீங்கள் முழுவதும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முதல் ராசி மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் 9வது வீட்டில் சனி சூரிய சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் பணியிடத்தில் உடன் வேலை செய்வோரிடம் கவனமாக, மிகவும் கவனமாக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பணியிடத்தில் உங்களை யாரேனும் பயன்படுத்தி கொண்டு உங்களை சிக்கலில் சிக்க வைக்கலாம். வீட்டிலும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். உங்களது கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். அதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது. எவ்வித வாக்குவாதங்களிலும் ஈடுபடுவதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது மேலும் உங்களுக்கு நல்லது. காதலித்து வந்தால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். யாருக்கும் கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லது. இல்லாவிட்டால் தேவையில்லாத பெரிய பண இழப்பை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். முதல்ல சொன்ன மாதிரிதாங்க இப்போ மிதுன ராசி அன்பர்களை மிகவும் எச்சரிக்கையுடன் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இரண்டாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, கன்னி ராசியின் 6வது வீட்டில் சனி சூரிய சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையுடனும் கவனமாகவும் இருக்க வேண்டும். முக்கியமாக ஆரோக்கிய விஷயத்தில் உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டும்.
தேவையற்ற கோபம், மன அழுத்தம் கொள்வதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களது உடலுக்கு மிகவும் நல்லது. பிரச்சனைகளில் இருந்து, அதாவது உங்கள் குடும்பத்திலும் சரி, அக்கம் பக்கத்திலும் சரி, நீங்கள் வேலை பார்க்கும் இடத்திலும் சரி, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் சில நாட்களுக்கு, அதாவது 2025 தொடங்கியதில் ஜனவரி மாதத்தில் அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி நிற்க வேண்டும். அது உங்களுக்கு மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். இல்லாவிட்டால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி நீங்கள் மேலும் அவதிப்பட நேரிடும். வியாபாரிகள் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தில் அதிகம் ஈடுபட நேரிடும். அதனால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும், அதாவது தேவையில்லாத பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளாமல் இருப்பது மேலும் உங்களது குடும்பத்தினருக்கு நல்லது. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் மாற்றங்களை சந்தித்து சிரமங்களுக்கு உள்ளாக இருக்கலாம். இதனால் கன்னி ராசியில் பிறந்தவர்களை மிகவும் கவனத்துடன் செயல்படக்கூடிய மாதமாக 2025 ஜனவரி மாதம் இருக்கிறது. மீண்டும் அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக துலாம் ராசி. துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களை, துலாம் ராசியின் ஐந்தாவது வீட்டில் சனி சூரிய சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்களின் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த பிரச்சனைகளை பேசி தீர்க்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அப்படி இல்லாவிட்டால் உங்களது உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டு இருவரும் பிரிந்து போய்விடும் நிலைமை கூட ஏற்படுவதற்கு அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மிகுந்த அளவில் சிரமங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடும். இந்த 2025 தொடங்கியதும் ஜனவரி மாதத்தில் பணியிட மாற்றங்கள் உங்களுக்கு பெரிய தொந்தரவை ஏற்படுத்தும். பண பிரச்சனைகளை அதிகம் நீங்கள் சந்திக்க நேரிடும். தேவையில்லாத செலவுகள், பண பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தந்தை மற்றும் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்கு நிறைய மருத்துவ செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இதனால் இந்த ராசி துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களை உங்களுக்கு, அதாவது பிறக்கின்ற 2025 ஜனவரி மாதமானது மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய மாதமாக இருக்கிறது. அடுத்தபடியாக நான்காவது ராசியாக விருச்சிக ராசி அன்பர்களை, விருச்சிக ராசியின் நான்காவது வீட்டில் சனி சூரிய சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் மோசமாகலாம். இருவரிடையுமே அடுத்தடுத்து கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரிகள் இக்காலத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இல்லாவிட்டால் பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும்.
அடுத்தபடியாக ஐந்தாவது ராசி.
மகர ராசி. மகர ராசியில் பிறந்த அன்பர்களை, மகர ராசியின் இரண்டாவது வீட்டில் சனி சூரிய சேர்க்கை நிகழ இருக்கிறது. இதனால் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரிடும். பண பிரச்சனைகளை தேவையில்லாமல் அதிக அளவில் நீங்கள் சந்திக்க நேரிடும். குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கி காணப்படும். தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே இந்த மாதத்தில் 2025 பிறந்ததிலிருந்து உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. முதலீடுகளை செய்வதை, அதாவது தேவையில்லாத விஷயத்தில் முதலீடுகளை செய்வதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. முன்னாடியே நம்ம இந்த பதிவை சொல்றோம் அப்படின்னா நீங்க எச்சரிக்கையுடன் இருந்துக்கணும். இந்தந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன சொல்றோம் அப்படிங்கிறத நீங்க கவனிச்சு எச்சரிக்கையுடன் இருந்துகிட்டாலே போதுங்க. முற்றிலும் உங்களுக்கு எந்த ஒரு நல்லதும், அதாவது கெட்டதும் நடக்காம நல்லது மட்டுமே நடக்கும். அப்படி தேவையில்லாத முதலீடுகளை நீங்கள் செய்வதன் மூலம் பண இழப்பை சந்திக்க நேரிடும். எந்த ஒரு முடிவை எடுக்கும் முன்பும் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பொறுமையாக எடுப்பது மிக மிக நல்லது. உங்களுடைய பணியிடத்தில் கூடுதல் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். தேவையில்லாமல் யாரையுமே நீங்கள் நம்பாதீர்கள். யாருடனும் தேவையில்லாத வாக்குவாதத்திலும் ஈடுபடாதீர்கள். அப்படி இருக்கும் பொழுது, அதாவது 100க்கு 95% நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 5% வேணா உங்களுக்கு நல்லதுன்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கிற கட்டத்துல நீங்க அந்த 95%ல பாதிக்கு பாதி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்னா நான் சொன்ன விஷயத்துல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனை ஏற்படும் என்பதை நீங்க முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து விடுபட்டு நீங்க நன்மையுடன் இருக்கணும். எந்த ஒரு தொல்லையும் இல்லாம நல்லபடியா இருக்கலாம். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.